விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. அவனருளால் அவன் தாள் வணங்கி என்ற அடிப்படையில் இன்றைக்கு சிந்தலவாடி யோக நரசிம்மர் ஸ்தலத்திலிருந்து ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சிந்தலவாடி யோக நரசிம்மருடைய ஸ்தலம் எந்த இடத்துல இருக்குன்னா, கரூர்லேருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கிருஷ்ணராயபுரத்திற்கு அடுத்த ஸ்டாப் சிந்தலவாடி ஸ்டாப். அதேமாதிரி திருச்சியிலேருந்து வரக்கூடியதில் லாலாப்பேட்டைக்கு அடுத்து இருக்கக்கூடியது சிந்தலவாடி ஸ்டாப்பு. இது திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணியில் இருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலையில் பார்த்தீங்கன்னா ஐந்தரை மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் திறந்திருக்கிறது. எப்பொழுதுமே நரசிம்மர் வழிபாடுங்கிறது ஒரு மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. நான் சிறு வயதிலிருந்தே பக்தி மார்க்கத்திலும் பிறகு யோக மார்க்கத்திலும் செயல்பட்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் என்னுடைய ஆலோசனைக்கு வரக்கூடியவர்களுக்கு, பக்தி மார்க்கத்தில் தீர்வு விரும்புபவர்களுக்கு பல்வேறு ஸ்தலங்களை கூறும் பொழுது இதில் குறிப்பாக வந்து இந்த சிந்தலவாடி யோக நரசிம்மரிடம் சென்று வேண்ட சொல்லும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வு மிக விரைவாக கிடைத்ததை உணர்ந்தேன். அந்த தகவலை மக்களுக்கு பதிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் சிந்தலவாடியுடைய யோக நரசிம்மருடைய அற்புதங்களை நீங்களும் உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மேம்பாடு அடைவதற்கு இந்த சிந்தலவாடி வந்து உங்களுடைய வேண்டுதலை யோக நரசிம்மரிடம் சரண சரணாகதி தத்துவத்தில் வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இங்கு எந்த விதமான பரிகாரங்களோ எதுவும் கிடையாது. நம்முடைய ஆத்மார்த்தமாக, நம்முடைய மன ரீதியாக, நம்முடைய சரணாகதியின் மூலமாக மட்டுமே அடைய முடியும். மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, சகா நரசிம்மா, சகலமும் நரசிம்மான நரசிம்மன் திருவடிகளே போற்றி நரசிம்மற்ற சரணடையும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையம். எல்லா புகழும் நரசிம்மருக்கே. சிந்தலவாடி யோக நரசிம்மர் திருவடிகள் சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.